எல்லாம் அல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பினிய இந்திய திருநாட்டின் சொந்தங்களே, இஸ்லாமிய உறவுகளே, 20/1/2024 அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. மதவெறியர்களால், வன்முறையாளர்களால், அயோக்கியர்களால் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டு இந்தியாவினுடைய அரசியல் சாசனத்திற்கு எதிராக நீதிபதிகளால் தீர்ப்பு வழங்கப்பட்ட இந்த பாபர் மஸ்ஜிதினுடைய இடத்திலே ராமருக்கு கோவில் எழுப்பப்பட்டு எதிர்வர இருக்கக்கூடிய 22ஆம் தேதி திறப்பு விழா என்ற பெயரிலே அறிமுகம் செய்யப்பட்டு அதை இன்றைக்கு மெயினாக பிரச்சாரம் பண்ணக்கூடிய காட்சியெல்லாம் சமூக வலைதளங்களில் பரவலாக நம்மெல்லாம் பார்க்குறோம். உலகத்தில் எத்தனையோ விதமான அநியாயங்கள் நடந்திருக்கிறது, நடந்து கொண்டும் இருக்கிறது. ஆனால் உலக வரலாறுலேயே இந்த மாதிரியான ஒரு அநியாயத்தை நீங்கள் என்ன செய்ய முடியாது, பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய அநியாயம், கொடூரமான அநியாயம்னு கூட சொல்லலாம். ஏன்னா என்ன சொல்லி இவங்க பிரச்சாரம் பண்ணாங்க? ராமருக்காக வேண்டி கட்டப்பட்ட அந்த கோவிலை இடித்துவிட்டு பாபர் பள்ளிவாசலை கட்டினார். இப்படிதானே நீண்ட காலமாகவே பிரச்சாரம் பண்ணாங்க. நீண்ட காலமாக எப்படி பிரச்சாரம் பண்ணாங்க? ராமருக்கு ஒரு கோயில் இருந்துதான், பாபர் அதை இடிச்சுட்டு என்ன செஞ்சிட்டாராம், பள்ளிவாசல் கட்டினாரு. இப்படிதானே பிரச்சாரம் பண்ணாங்க. ஆனால் இது முதல்ல ஒரு அடிப்படையிலேயே இதில் தவறு இருக்கிறது. ஏன்னா பாபர் மஸ்ஜிதுன்னு நம்ம சொல்றோம்ல, அது பாபரா கட்டினாரு? மீர் பாக்கிங்கிறவர் தான் கட்டினார். பாபர் மஸ்ஜித் என்ற அந்த பள்ளிவாசலை கட்டினது பாபர் இல்லை, கட்டினது யாரு? மீர் பாக்கிங்கிற ஆள். இவர் யாருன்னா பாபர்னுடைய தளபதிகள்ல ஒரு ஆள் தான் இவர். அதாவது 1525ஆம் ஆண்டு இந்தியாவை நோக்கி படையெடுத்து வர்றாங்க. யாரு? முகலாய மன்னர்கள். அதாவது இந்த பாபர் படையெடுத்து வந்த ஆண்டு இருக்கு பார்த்தீங்களா, அது 1525. இந்த பள்ளிவாசல் எப்ப கட்டப்படுது? 1528. அதாவது பாபர் படையெடுத்து வந்து மூணாவது வருஷத்துல கட்டப்படுது.
கட்டின ஆளு மீர் பாக்கிங்கிற ஆள். அப்ப அந்த மன்னர் மேல இருக்கக்கூடிய விசுவாசத்துல அந்த கட்டிடத்துக்கு, அந்த பள்ளிவாசலுக்கு என்ன செய்யறாரு? பாபர் மஸ்ஜிது அப்படின்னு சொல்லி இவர் தான் பேர் வைக்கிறார். வழங்குதுங்களா? இப்ப வந்து அந்த கோயிலை இடித்து விட்டு மீர்பாக்கி பள்ளிவாசலை கட்டியிருந்தாருன்னு வைங்களேன், பாபர் பள்ளிவாசலை கட்டியிருந்தாருன்னு வைங்களேன், அந்த நேரத்தில் தானே அது பயங்கரமாக வெடிச்சிருக்கும். நாட்டு மக்களை கொதிச்சிருப்பாங்கல்ல. ஏன்னா முகலாய மன்னர்கள்னா என்னது, ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் ஒரு 300 பேர் வந்திருப்பாங்க, அவ்வளோதான். 300 பேர், 200 பேர், அது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம சொல்கிறோம். அப்போ இவர்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஒரு 50 பேருன்னு வச்சுக்கோங்களேன். 50 பேர் படையெடுத்து வர்றான், ஆயுதத்தோடு வர்றான். அவன் படையெடுக்கு வந்தது வந்து என்னன்னா நாட்டை பிடிக்கிறதுக்கு வந்தது. விளங்குதா உங்களுக்கு? அவன் இந்த இந்தியாவில் எத்தனை கோயில்கள் இருக்கிறதோ எல்லாத்தையும் இடிச்சிட்டு அவன் பள்ளிவாசல் கட்டணுங்கிறக்காக அவன் தான். அவன் அதுக்கு வரல, அவன் நாட்டை பிடிக்கிறதுக்கு தான் வந்தான். அப்போ அவனுடைய சிந்தனை வந்து அந்த நாட்டு மக்களை எப்படி கவர்றது, நாட்டு மக்களை வந்து கவர்ந்து எப்படி அந்த நாட்டை பிடிக்கிறது, இப்படி தான் இருக்குமே தவிர, அது எரியிற நெருப்புல வந்து சொல்லுவாங்களே எண்ணெயை ஊத்துறது, இந்த மாதிரி கோயிலெல்லாம் இடித்தா பெரிய பிரச்சனையாகி போயிடும், நம்மளுக்கு வந்து அந்த இடத்துல ஈடு கொடுக்க முடியாதுன்னு தெரியாதவனுங்க அவங்க. அந்த அளவுக்கு கூமுட்டைகளாக இருந்தாங்க அவங்க. ஆனாலும் என்ன பண்ணாங்க, நீண்ட காலமாக இந்த பிரச்சாரத்தை தான் பண்ணிகிட்டே இருந்தாங்க. யாரு? சங்கிகள். உண்மையிலேயே இப்படி ஒன்று நடந்துருந்துச்சுன்னா அந்த கால வரலாறுகளில் அது பதிவு செய்யப்பட்டிருக்கணுமா இல்லையா? ஏன்னா இது ஒரு முக்கியமான மேட்டர் இல்லை. ராமருக்குன்னு கட்டப்பட்ட கோயிலை இடித்து விட்டு அந்நிய நாட்டிலிருந்து வந்தவன் வந்து அந்த பள்ளியாசலை கட்டினான்னா அது அப்பவே எழுதியிருப்பாங்க, புரட்சி பயங்கரமாக என்ன செஞ்சிருக்கும், ஏற்பட்டிருக்கும். ஆனால் வரலாறுகளில் எந்த வரலாறுலையும் அப்படி கிடையாது, அந்த பேச்சே இல்லை அவர்களுடைய காலத்தில். இந்த பிரச்சனை எப்ப வந்து எழுப்பப்படுதுன்னு கேட்டால் 1853 கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த பாபர் பள்ளிவாசல் கட்டப்பட்டு 325 வருஷத்துக்கு பின்னாடி தான் இந்த பொருளையே கிளப்பப்படுது. என்ன பொருளே? இந்த மாதிரி ராமருக்காக வேண்டி எழுப்பப்பட்ட கோயிலை இடிச்சிட்டு பாபர் பள்ளிவாசலை கட்டிட்டாருங்கிற அந்த பொய் எப்ப கிளப்பப்படுதுன்னா 325 வருஷத்துக்கு பின்னாடி. அதாவது 1528 பாபர் மஸ்ஜிது கட்டப்படுது. அது வந்து கோயிலை இடிச்சுக்கிட்டு தான் கட்டினாங்கிறத எப்ப சொல்றாங்க? 1853, அதாவது 325 வருஷம். இது உங்களுக்கு நம்பும்படியா இருக்கா? நான் வந்து உங்க வீட்டை இடிச்சேன்னா நீங்க இப்ப இல்லை போய் கேசப்படுவீங்க, இப்ப இல்லை அது பிரச்சனை பண்ணுவீங்க. ஒரு 500 வருஷத்துக்கு பின்னாடி எவனாவது வந்து போடுவானா, அது என் மேல கேஸ் அப்படி ஏதாவது போடுவானா, நான் தான் காரணம் யாராவது சொல்லுவாங்களா? இது அப்படி நடந்ததா? இது உங்களுக்கு நடக்கலை, பொய், சும்மா இட்டு கட்டி சொல்றதானே. அதான் இந்த ஆட்சி மோகம்லாம் சொல்லுவாங்கல்ல. அப்ப இந்த ஆட்சி மோகத்தை வந்து மக்களை வந்து தன்வசப்படுத்துறதா இருந்தா இந்த மாதிரி மதவெறியவெல்லாம் தூண்டி விட்டு தான் என்ன செய்யணும். அது ஆன்மீகத்தின் பேர்ல சொல்லும் போது மக்கள் சிந்திக்க மாட்டாங்கல்ல.
அந்த அடிப்படையில் கிளப்பப்பட்ட புரளி தான் இது, பொய் இது. அந்த இடத்துல ராமருக்கு வந்து ஒரு கோயிலும் இருக்கலை, அதை வந்து பாபர் இடிக்கவும் இல்லை. இடிக்கப்பட்ட கோயில் இடிக்கப்பட்ட இடத்துல மீர்பாக்கி அந்த பாபருக்காக வேண்டி பள்ளிவாசல் கட்டவும் இல்லை. மொத்தத்திலையும் இது பொய் தான் இது. அதனால தான் இப்போ இந்த பூமி சம்பந்தமாக தீர்ப்பு வழங்கினாங்கல்ல, 4 நீதிபதி 5 நீதிபதியோ 1000 பக்கத்துக்கு மேலே அறிக்கை கொடுத்தாங்க. அது வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்புனாலும் சொன்னாங்கல்ல, 1000 பக்கத்துக்கு மேலே எழுதியிருக்காங்களா அந்த தீர்ப்பை. அந்த தீர்ப்புல எங்கேயாவது கோயிலை இடிச்சுக்கிட்டு தான் பள்ளிவாசலை பாபர் கட்டினாரு அப்படி நீதிபதிகள் சொல்லியிருக்கிறாங்களா? 1000 பக்கத்தில் ஒரே ஒரு பக்கத்தில் நான் சொல்றேன், ஒரே ஒரு பாராவில் சொல்லவே இல்லை. அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி வந்து கோயிலை இடித்து விட்டு தான் பாபர் வந்து பள்ளிவாசலை கட்டினார் என்பதற்கு எந்த சான்றையும் அவர்கள் வைக்கவில்லை. ஆனாலும் இத்தனை காலமா அவங்க நம்பிட்டு வர்றாங்கல்ல, அப்ப அந்த அடிப்படையில் நாங்கள் என்ன செய்யறோம், இந்த இடத்த நம்ம அவங்களுக்கு கொடுக்குறோம்னு சொல்லி இப்படித்தான் தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்களே தவிர அந்த கோயிலை இடிச்சுக்கிட்டு தான் வந்து பள்ளிவாசலை கட்டினாங்கன்னு சொல்லி நீதிபதிகளும் என்ன செய்யலை, சொல்லவே இல்லை. அதனாலதான் சொன்ன உலகத்திலேயே இது வந்து ரொம்ப ஒரு கொடூரமான அநியாயம். இந்த மாதிரி அநியாயத்தை உலக வரலாறுல நீங்க எங்கேயுமே என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. அந்த அளவிற்கு ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய உச்சாணின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு உண்டான ஒரு அநியாயம். இறைவன் இருக்கிறான், பார்த்துட்டு தான் இருக்கிறான். சரி, இப்போ அதை நம்ம விட்டுருவோம். இப்போ என்னன்னா, முஸ்லீம்களுக்கு வந்து ஒரு பயங்கரமான கவலை எல்லாம் இருக்கிறது. கவலை, விரக்தி. என்ன கவலை விரக்தினா என்னது? இந்த பாபர் மஸ்ஜிதுக்காக வேண்டிதான் நெடுங்காலமாக நம்ம என்ன செஞ்சோம், போராடி கொண்டே இருந்தோம். அப்ப நீதி கேட்டுட்டே இருந்தோம். ஆர்ப்பாட்டம், போராட்டம். இந்த போராட்டம் ஆர்ப்பாட்டங்கள் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு வகை. இந்த பாபர் மஸ்ஜிதை இடித்ததை மையமாக வைத்து ஆயிரக்கணக்கான உயிர்கள், முஸ்லிம்களுடைய உயிர்கள் கொன்று குவிக்கப்பட்டன. பல்லாயிரம் கோடி முஸ்லிம்களுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டன. அப்ப இப்படியெல்லாம் இருந்தது. இதற்கு எதிராக ஒரு வினை கூட நம்ம பண்ணல. முஸ்லிம்களுடைய அந்த ஆதங்கத்தை நான் சொல்றேன். அப்ப இந்த மாதிரி வந்து பள்ளிவாசல் இடிச்சிட்டாங்கன்னு சொல்லி இந்தியாவில் எங்கேயாவது ஒரு கோயிலை தொட்டாவது பார்த்துருக்கானாங்கிறேன், இதுக்கு நாங்கள் பழிக்கு பழி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி முஸ்லீம்கள் செய்யவே இல்லை. பொறுமை காத்து அந்த மாதிரி அவங்க நீதி வழங்குவாங்க நீதி வழங்குவாங்க, நீதிபதிகள் மேலே நம்பிக்கை வச்சு கடைசியில் அவங்களும் காலவாரி விட்டு ஒரு விரக்தியா இருக்குமா இல்லையா? பயங்கரமான விரக்தி. அப்ப அவங்களுக்கு என்னன்னா, அப்ப என்னடா இறைவன் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கானே, இறைவன் வந்து இதை தண்டிக்க மாட்டானா? இது அல்லாஹ்வுடைய பள்ளி தானே இது. அப்ப அநியாயமான முறையில் அந்த பள்ளிவாசலை இடிச்சு, அது இந்த காலம் இப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப வெறுப்பு மக்கள்கிட்ட இருக்கிறது. முஸ்லீம் சமுதாயத்தினுடைய உள்ளத்துல விரக்தி இருக்குல்ல, அந்த விரக்தியை வந்து அதிகப்படுத்துறதே யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த திறப்பு விழாவை நடத்துறாங்க பார்த்தீங்களா, வேணும்னே தான் என்ன பண்றான், அது முஸ்லீம்களுக்கு வந்து அது வந்து எரியணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிய அதனுடைய விளம்பரங்கள் எல்லாம் பாருங்க. 22ஆம் தேதி திறக்க போறாங்களாம். 22ஆம் தேதி திறக்க போய், இது ரெண்டு சமூக சம்பந்தப்பட்ட விஷயம் தானே. இதுல அரசாங்கம் என்னதுக்கு மூக்க நுழைக்கணும்? அரசாங்கமே பின்னாடி நிற்குது. இந்த வேலையெல்லாம் பண்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிஜேபி அரசாங்கமே என்ன செய்யுது, அதான் அந்த இடத்துல கோயிலை கட்டுறதுக்காக வேண்டி 30,000 கோடி மக்கள் வரிப்பணம். இந்த அயோத்தியை வந்து என்ன செய்யறாங்க, அப்படி வந்து அங்க புனர்நிர்மாணம் பண்றாங்க. கோயிலுக்கு உண்டான செலவு தனி, அது கோடிக்கணக்கில் இருக்கிறது. 30,000 கோடியை ஒதுக்கி என்னன்னா அதை வந்து ஒரு புனித தலம் மாதிரி என்ன செய்யறது, அது என்னமோ இது வந்து ஒரு இந்து நாடு மாதிரியே அவர்களுடைய கற்பனை என்னது, நம்ம நாடு அப்படிங்கிற மாதிரி. அப்ப இந்த மாதிரி ஒரு இந்து நாடுங்கிற மாதிரியான ஒரு நடவடிக்கை அவங்கள்ட்ட நம்ம பார்க்கத்தானே செய்யறோம். அதே மாதிரி 22ஆம் தேதி எல்லாமே வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லணுமா, அறிக்கையெல்லாம் விடுறத பார்த்தீங்களா இல்லையா? ஜெய் ஸ்ரீராம் சொல்லணுமா நம்ம எல்லாம்? அது ஏன் சொல்ல, நம்பிக்கை இல்லாதவன்ட்ட ஏன் போய் நீ சொல்ல சொல்ற? நம்பிக்கையே இல்லாத பொய்ன்னு நினைக்கிறோம், அப்படிப்பட்ட நம்பிக்கையே கிடையாது. அப்படிங்கும் போது அது இந்து மக்களை நோக்கி சொன்னா கூட பரவாயில்ல, அதான் நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே என்ன செய்யணுமா, இந்த 22ஆம் தேதி குறிப்பிட்ட டைம்ல வந்து ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லணுமா? நீ சொல்லிட்டு போ, நீ சொல்லாத நீங்க யார் தடுத்தா, நீ சொல்லிட்டு போ. அதே மாதிரி என்னன்னா குத்து விளக்கு ஏத்தணுமா, அகல் விளக்கும்பாங்கல்ல, அந்த மாதிரி வீட்டில் எல்லாமே குத்து விளக்கு ஏத்துங்க. யாரு எல்லாம் இந்த பதவியில் இருக்கிறவன் தரக்கூடிய அறிக்கைகள் என்னமா அவன் வீட்டு கல்யாணத்துக்கு வந்து கூப்பிடுற மாதிரி ஒவ்வொரு இந்த நடிகனை எல்லாம் வந்து அது முக்கிய தலைவர்களை எல்லாம் கூப்பிட்டு என்ன செய்யறது, அவங்களுக்கெல்லாம் போய் அழைப்பு கொடுக்கறது. எதுக்காக ஏன்னா இதை வந்து காரி துப்பி இருக்குது, உலக நாடுகளே காரி துப்பி இருக்குது, என்னடா இந்தியாவில் வந்து இந்த அளவுக்கு ஒரு கொடூரமாக நடந்திருக்குதுன்ட்டு. அதை மூடி மறைக்கிறதுக்கு தான் என்ன செய்யறது, இந்த அழைப்பெல்லாம் கொடுக்குறாங்க. எதுக்கு அழைப்பு கொடுக்கறது? பல நோக்கங்களுக்காக வேண்டி. அதுல ஒரு நோக்கம் என்னன்னா, இல்ல இல்ல நம்ம நாட்டு மக்கள் எங்க நாட்டு மக்கள் எல்லாமே வந்து இதை அங்கீகரிச்சு தான் இருக்கிறாங்க. அதனாலதான் முஸ்லீம்கள் சில முஸ்லீம்களையும் போய் கூப்பிடுறாங்கல்ல. அது கூப்பிடுற காரணம் என்னன்னா, ஒரு ரெண்டு முஸ்லீம் அங்கே போனான்னு வைங்களேன், அவன் அதை வச்சு படம் காட்டுவான். பார்த்தீர்களா, முஸ்லீம்களே உணர்ந்து விட்டார்கள் பார்த்தீர்களா, என்னமோ நாங்கள் வந்து வேணும்னே அவர்கள் மேல் நடவடிக்கை எடுத்த மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த கோயில் திறப்பு விழாவுக்கு முஸ்லீம்களே வந்து அந்த ஜமாத்திலிருந்து வந்திருக்காங்க, இந்த ஜமாத்திலிருந்து வந்திருக்காங்க, ஒரு 4 பேர்த்த தொப்பியை போட்டு காட்ட வச்சு என்ன செய்வான், உலக மக்களை ஏமாத்துறதுக்காக வேண்டி. அப்ப அவங்களே உணர்ந்துட்டாங்க, அது கோயில் இடிச்சுட்டு தான் பள்ளிவாசலை கட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி அவர்களே உணர்ந்து அவங்களே இந்த இடத்த கொடுத்து பார்த்தீங்கன்னா இந்த திறப்பு விழாவுக்கே அவங்க வந்திருக்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்லி மூலச்செலவு பண்றதுக்கு தான் இந்த மாதிரியான இந்த பெரிய பெரிய நடிகர்கள் எல்லாம் எல்லாத்தையுமே நம்ம குறையும் சொல்ல முடியாது.
ஏன்னா இவனா இப்போ போனதுக்கப்புறம் வேண்டுமானால் நம்ம என்ன செய்யலாம், நீ ஏன் போனேன்னு நம்ம கேட்கலாமே தவிர, இப்போ வந்து இவன் போய் அழைப்பு கொடுக்கறத வந்து சில பேர்த்துக்கு எல்லாத்துக்கும் சொல்லவா முடியும், எல்லாத்துக்கும் அந்த ஈமானி உணர்வாக இருக்க முடியும்? அப்போ அப்படியெல்லாம் இருக்காது. அப்போ இப்படியெல்லாம் நம்ம என்ன செய்கிறோம், அது பார்க்குறோமா இல்லையா? இப்போ உள்ள சூழலில் இப்படியெல்லாம் பார்க்கும்போது அதை முஸ்லீம்களுக்கு இன்னும் ரொம்ப விரக்தியாது. என்னடா அல்லாஹ் வந்து பார்த்துட்டு இருக்கிறான், அல்லாஹ் எல்லா விதமான சக்தி பெற்றவன் தானே, அப்போ அல்லாஹ் ஏன் சும்மாவே இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகம் முஸ்லீம் சமுதாயத்தில் இருக்கிறது. ஃபஆலு லிமா யுரி, அல்லாஹ் நாடக்கூடியதை செய்யக்கூடியவன், அதில் சந்தேகம் இல்லை. இன்னல்லாஹ் அலா குல்லி ஷையின் கதீர், எல்லா விஷயத்தின் மீதும் அல்லாஹ்வுக்குனுடைய அந்த ஆற்றல் இருக்கிறார். அவன் நினைச்சா என்ன வேணாலும் செஞ்சு காட்டியிருக்கிறானே. காபத்துல்லா இருக்கா இல்லையா? அப்ப அதை வந்து அப்ரஹாங்கிற மண்ணை வந்து இடிக்கிறதுக்கு தானே போனான். காபா நம்ம சொல்றோம்ல, உலகத்துல முதல் முதலாக எழுப்பப்பட்ட பள்ளிவாசல், அதை இடிக்கிறதுக்கு அப்ரஹா மன்னன் போகக்கூடிய நேரத்துல அல்லாஹ் பறவையை அனுப்பிச்சான்ல, அலந்தர கைஃபா நீங்க படிச்சிருக்கிறீங்களா இல்லையா? அப்ப பறவையின் மூலமாக அந்த யானை படையவே அல்லாஹ் அழிக்க தானே செஞ்சான். அந்த அல்லாவுக்கு இவங்களையெல்லாம் அழிக்க முடியாதா? இதை நாசமாக்க முடியாதா? எல்லாம் முடியும். ஆனா நம்ம என்னன்னா நம்ம அவசரப்படுறோம். இறைவன் வந்து இதுக்கு ஒரு தீர்ப்பு கொடுக்கணும், தீர்ப்பு கொடுக்கணும், இதுக்கு ஏதாவது ஒரு தக்க பதிலடி கொடுக்கணும்னு சொல்லி அந்த விரக்தியில நம்ம என்ன செய்யறோம், அந்த மாதிரியான அடிப்படையில் நம்ம எதிர்பார்க்கிறோம். இறைவனை பொறுத்த வரைக்கும் இறைவன் வந்து சில பேர் வந்து திருதுறதுக்கு வாய்ப்பு கொடுக்க தானே செய்வான். இறைவன் இருக்கிறான் பாத்தீங்களா, சில விஷயங்களை வந்து அவன் தண்டிக்காம இருக்கிறான்னு சொன்னா சில பேர்த்துக்கு வந்து வாய்ப்பு கொடுப்பான். அவன் திருந்துறானா, அவன் திருந்துறதுக்கு நம்ம வாய்ப்பு கொடுப்போம். எப்படி நம்மளுடைய குழந்தைகள் தப்பு பண்ணாங்கன்னா கொஞ்சம் வாய்ப்பு கொடுப்போம் இல்லை, அண்ணனா இருந்தாலும் தம்பியா இருந்தாலும் பக்கத்து வீட்டுக்காரனா இருந்தாலும் கொஞ்சம் வாய்ப்பு கொடுக்க தானே செய்வான். அப்ப இதை விட கொஞ்சம் விசாலமாக வந்து இறைவன் என்ன செய்வான்னா வாய்ப்பெல்லாம் கொடுப்பான். இன்னும் சொல்ல போனா அந்த வாய்ப்பை கொடுத்த காரணத்தினாலதான் பாபர் மஸ்ஜிதினுடைய அந்த டூம் இருக்குல்ல, அந்த டூமை இடிச்சால் யாரு? டூமை இடிச்சால் இருக்கிறாருல்ல, அப்ப அந்த ஆளே வந்து இஸ்லாத்துக்குள்ள வந்தாரா இல்லையா? முக்கியமான இடம் வந்து அந்த பல்பீர் சிங் அந்த ஆள் பேர். அப்ப அந்த பல்பீர் சிங் என்ன பண்றாரு, இவர் தான் வந்து அந்த பாபர் மஸ்ஜித் இடிச்ச வருஷத்துல இவர் தான் மேல போய் நிக்கிறார். அந்த பள்ளிவாசல் மேல அந்த டூம் இருக்குல்ல, அதை உடைச்சதே இந்த ஆள் தான். விளங்குதுங்களா? இப்ப அவருடைய நிலைமை என்னாச்சு? இஸ்லாத்துக்கு வந்துட்டாரு அவரு. பல்பீர் சிங்னா உங்களுக்கு தெரியுதா இல்லையா? இவர் தான் பல்பீர் சிங். அப்ப இவர் தான் வந்து அதை இடிக்கிறதுல மெயினா இருந்தவர். மெயினா பள்ளிவாசனுடைய மெயினா என்னது? அந்த டூமு தானே. அதை போட்டு நல்லா உடைச்சு எடுத்தவர் இந்த ஆள் தான். என்னாச்சு? இப்ப நம்ம நினைக்கிற மாதிரி எல்லாம் தண்டிச்சிருந்தான்னு வைங்களா, அவர் இஸ்லாத்துக்கு வந்திருப்பாரா? அப்ப அவரே வந்து அதை தப்புன்னு உணர்ந்து அல்லாஹ் வந்து அவருடைய உள்ளத்தை எப்படி ஆக்கி விட்டான்னா, அவர் மூத்தா போயிட்டார், சமீபத்தில் தான் மூத்தா போனாரு. 90 பள்ளிவாசல் கட்டி கொடுத்துருக்கிறார். அது எந்த முறையில் அவர் கட்டினாருன்னு தெரியல. ஆனால் இது தினத்தந்தி டிவியிலேயே செய்தித்தாள்கள்லேயே வந்தது தான். அவர் இடிச்சது ஒரு பள்ளிவாசல். அவருக்கு எல்லாம் திருந்தக்கூடிய வாய்ப்பை கொடுத்ததுனால அவர் இஸ்லாத்துக்கும் வந்து இஸ்லாமிய பிரச்சாரத்தையும் செய்து 90 பள்ளிவாசல் வழங்குதா உங்களுக்கு, 90 பள்ளிவாசல் கட்டி கொடுத்திருக்கிறார் அவர். 90 பள்ளிவாசல் கட்டுவதற்குரிய முயற்சியை அவர் பண்ணியிருக்கிறார். அப்ப பார்த்தீங்கன்னா இறைவன் வாய்ப்பு கொடுத்தனால தான் அவர் திருந்திருக்கிறாரு. இந்த மாதிரி சில மக்கள் திருந்துவதற்காக வேண்டி அல்லாஹ் என்ன பண்ணுவான்னா, அநியாயம் பண்ணாலும் அக்கிரமம் பண்ணாலும் இறைவன் வந்து கொஞ்சம் அவகாசம் கொடுப்பான். இன்னும் சொல்ல போனா திருமறை குர்ஆன்ல என்ன செய்யறான் அல்லாஹ், அதை அப்படி சொல்லியும் காட்டுறான். உம்லீலஹும், அவர்களுக்கு நாம் அவகாசம் கொடுத்திருக்கிறோம். இன்ன கைதி மதீன், எனது திட்டம் உறுதியானது. நான் ஒரு திட்டம் வச்சிருக்கிறேன், அவனுடைய தப்புக்கு எப்படி தண்டிக்கணுங்கிற அந்த திட்டமெல்லாம் என்கிட்ட இருக்குது. இருந்தாலும் அவகாசத்தை இறைவன் கொடுத்திருக்கிறான், அவ்வளவுதான். உங்களுக்கு இன்னைக்கு ஆட்சி இருக்குதுங்கிறதுனால, அந்த அதிகாரம் இருக்குதுங்கிறனால நீங்க ஆடிட்டு இருக்கிறீங்க. இறைவனை விடவா அதிகாரம்? இறைவன் தான் நம்மளை படைச்சவன். அப்ப அவன் வாய்ப்பு கொடுத்துருக்கான், அவ்வளவுதான். அவன் வாய்ப்பு கொடுக்கறதுக்கு பலவிதமான காரணங்கள் இருக்கலாம். ஆனா நம்மளுடைய மனசு அப்படி சொல்லும், இறைவன் வந்து அதை உடைச்சிட்டா நல்லா இருக்குமே, அந்த அழிச்சிட்டா நல்லா இருக்குமேங்கிற மாதிரி எல்லாம் நம்மளுக்கு என்ன செய்யும் மனசு சொல்லும். ஆனா இறைவன் எதுலையுமே என்ன செய்வான், நிதானமாக தான் இறைவன் வந்து எல்லாத்தையும். இன்னும் சொல்ல போனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படித்தானே சொன்னாங்க, அது அத்த அன்னி மினல்லா. ரசூல்லா சொல்றாங்க, இறைவனை பத்தி சொல்றாங்க, அல்லாஹ்வை பத்தி சொல்றாங்க. அந்த நிதானமாக செயல்படுதல் என்பது இறைவனுடைய தன்மை. அத்த அன்னி மினல்லா, நிதானமாக செயல்படுறது இறைவனுடைய தன்மை. வல் அஜிலத்து மின ஷைத்தான், அவசரப்படுறது இருக்குது, ஆத்திரப்படுறது, இது வந்து சைத்தானுடைய தன்மை. அப்ப இறைவன் வந்து எந்த ஒரு விஷயத்துல என்ன செய்வான்னா அப்படி நிதானமாக தான் என்ன செய்வான், அவன் திருந்துறானான்னு பார்ப்பான். திருந்தலையா ஒரேடி அவனை அக்கிரமம் பண்ண வச்சு, ஒரேடி அநியாயம் பண்ண வச்சு பிடிக்க வேண்டிய நேரத்தில் பிடிச்சிருவான். குர்ஆன்ல கூட அல்லாஹ் 16வது அத்தியாயத்தினுடைய 61வது வசனம், 34வது அத்தியாயத்தினுடைய 45வது வசனம், ரெண்டு வசனத்திலையும் ஒரே கருத்து தான் அல்லாஹ் சொல்றான். எப்படி சொல்றான்? வலவு யு ஆஹிதுல்லாஹு உன்னாஸ பிதுல்மிஹிம், மனிதர்கள் செய்யக்கூடிய இந்த அநீதம் இருக்கிறதே, அதற்கெல்லாம் இறைவன் வந்து உடனடியாக தண்டனை கொடுப்பதாக இருந்தால் மாத்தரக்க அலைஹா மின் தாப்பா, உலகத்துல ஒரு உயிரும் இருக்காது, ஒரு மனுஷனும் இருக்க மாட்டான். ஏன்னா அவ்வளோ அநியாயம் பண்ற, அவ்வளோ அக்கிரம நீ பண்ற. அப்ப இந்த நடக்கக்கூடிய அக்கிரமத்துக்கெல்லாம் நான் உடனடியாக நான் தண்டனை கொடுத்துட்டேன்னு வையேன், உலகத்துல மனுஷனே இருக்க மாட்டேங்க. ஏன்னா எல்லாருமே அந்த மாதிரியான நீங்க முறையில நீ தப்பு பண்ணிட்டு இருக்கிறீங்க. வலாக்கின் யு அஹிருகும் இலா அஜலி முசம்மா, குறிப்பிட்ட சில தவணை நான் என்ன செஞ்சிருக்கிறேன் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். அப்ப அந்த தவணை வந்து விட்டது என்று சொன்னால் லா எஸ்தஹிரூன சாத்தன் வலா எஸ்தக்திமூன், ஒரு வினாடி கூட முந்தாது, ஒரு வினாடி கூட பிந்தாது, தண்டிச்சு போடுவேங்கிறான் இறைவன்.
சொல்றானா இல்லையா? ஒமா அம்ருனா இல்லா கலம்ஹிம்பில் பசர். இப்ப நம்மளுடைய உத்தரவெல்லாம் வந்து கண் சிமிட்டக்கூடிய நேரம் தான். கண்ணு சிமிட்டினா போதும், அந்த நேரத்தை இறைவன் சொல்றான், தண்டிச்சிருவன். எத்தனையோ பேர்த்த இறைவன் தண்டிச்சுதான் இருக்கிறான். ஆட்சியாளர்களெல்லாம் உணருங்க, நீதிபதிகளெல்லாம் உணருங்க. ஏதோ பலவீனமான மக்கள் நம்மளை கேட்க மாட்டாங்க, கேட்கறதுக்கு அவங்களுக்கு முடியாதுங்கிற அந்த ஆணவத்துல எல்லாம் ஆடாதீங்க. இறைவன் என்ன செஞ்சிருவான்? வலிச்சு எடுத்து போடுவான். உண்மையிலேயே வலிச்சு எடுப்பான். அத்தனை மக்களுடைய சாபம் இருக்கிறார். இப்போ முஸ்லீம்கள் வந்து அமைதியா போறாங்கன்னா அந்த நீதிமன்றத்தை நம்பினால தான் இத்தனை வருஷம் அமைதியா போனாங்க. அவங்களே காலவாரி விட்டவொடனே சட்டப்படி பார்த்தாங்க, சட்டப்படி ஒன்றும் நடக்கலை. இப்போ இதுக்காக வேண்டி அந்த அறிவிலிகள் செய்கிற மாதிரி வந்து வேற மாதிரியான காரியங்களை ஈடுபட முடியும்? இறைவன் ஒருத்தன் இருக்கத்தானே செய்கிறான், அவன் பார்த்துக்குவான். அப்படிங்கிற அடிப்படையில தான் என்ன செய்யறான், நம்மளும் பொறுமையை வந்து முஸ்லீம் சமுதாயத்தவர்களும் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால முஸ்லீம்களாகிய நாமளும் நம்ம விளங்கிக் கொள்ளணும். நாம் வந்து இந்த உலக வாழ்க்கையை மையமாக வைத்து நம்ம இங்க இருக்கலை, மறுமைதான் நம்மளுடைய லட்சியம். நீதிபதி மாலிக் யௌமித்தீன் தானே, மறுமைன்னு ஒரு விசாரணை இருக்க தானே செய்யுது. அப்ப அல்லாஹ் வந்து தண்டிக்கிறதா இருந்தா இந்த உலகத்துல தண்டிப்பான், இல்லைன்னா மறுமையில புடிச்சு எடுத்துருவான்ல. அல்லாஹ் அப்படித்தானே சொல்றான். இந்த பள்ளிவாசல் விஷயத்துல அல்லாஹ் பெரிய கோபம் வரும். வமன் அஸ்லமு மிம்மன் மனா மசாஜிதெல்லாம், அல்லாஹ்வுடைய இல்லத்தில் அல்லாஹ்வை துதிப்பதை தடுப்பவனை விட அநீதக்காரன் யார்? பள்ளிவாசல்ல தொழ போறவனை தடுக்கிறத அதை கண்டே இறைவனுக்கு கோபம் வருதுன்னா, இறைவனை வணங்குவதற்காக வேண்டி எழுப்பப்பட்ட தூய்மையான அந்த இடத்தை ஒருத்தன் இடிச்சிட்டு, ஒரு சமூகம் இடிச்சிட்டு அதுல வந்து இறைவனுக்கு பிடிக்காத இணை வைத்தலை வச்சா எவ்வளவு ஆத்திரம் வரும், கோபம் வரும். அதெல்லாம் இறைவன் வந்து பொறுமையோட இருக்கான். விளங்குதுங்களா? அதனால இந்த விஷயத்துல முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் அந்த விரக்தியெல்லாம் அடைய வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா நீங்க பிரார்த்தனையெல்லாம் பண்ணுங்க, இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணாமல அநீதத்திற்கு எதிராக, அக்கிரமத்திற்கு எதிராக நீங்க எப்படியெல்லாம் வந்து இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அப்படியெல்லாம் நீங்க என்ன செய்யுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. அதே நேரம் இந்த விஷயத்துல வந்து நம்ம வந்து அதாவது சொல்லுவாங்கல்ல, நம்ம ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லி அதை பிடிச்சிக்கிட்டு திசை திருப்பி விட்டுறக்கூடாது. குறிப்பாக இந்த 22ஆம் தேதி அவன் திறப்பு விழா நடத்துறான்னா நடத்திட்டு போட்டான், நீதிமன்றம் இடம் கொடுத்து போச்சு இல்லை, எப்படி நடந்தா நம்மளுக்கு என்ன, இப்போ அவன் பாட்டுக்கு நிம்மதியாக நடத்திட்டு போட்டான், அவ்வளோதான். அவன் அல்லாஹ் இடத்துல என்ன செய்வான், அவன் பதில் சொல்லிக்குவான். ஆனால் அன்னைக்கு நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, இந்த ஆவேசப்பட்டு தேவையற்ற வார்த்தைகளை வீசிடுறது, தேவையற்ற எழுத்துக்களை பரப்பிடுறது, இதுல எல்லாம் நம்ம என்ன செய்யணும், கவனமா இருக்கணும். ஏன்னா இதை வச்சுக்கிட்டு நம்ம மேல வந்து வெறுப்புணர்வு ஊட்டிடுவாங்க. அதுக்கு நான் சொல்ல வரேன், விளங்குதுங்களா? அதனால அல்லாங்கிறவன் அவன் எல்லாத்துலேயும் நிதானமாக தான் என்ன செய்வான், நடவடிக்கை எடுப்பான். இன்ஷா அல்லாஹ் இதற்கும் நிச்சயமாக எடுப்பான். எடுக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். உலகத்துல எடுக்கலையா, மறுமையில இந்த அநீதம் செய்யக்கூடியவர்களை, அக்கிரமக்காரர்களை கடுமையாக தண்டிப்பதை நாம கண்கூடா பார்க்கத்தான் போறோம். அதனால இதை மனசுல வைத்துக் கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.